ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடுத்ததாக இன்னைக்கு சௌந்தர்யலஹரி நம்ம பார்க்க போகிற ஸ்லோகம் ஆறாவது ஸ்லோகம். தனுர் பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிசிகாகா அப்படின்னு வரக்கூடிய ஸ்லோகம் இது. நான் அடுத்து வர வீடியோக்களில் வந்து நூறு ஸ்லோகமும் ஒரு வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் போட்டு அனுப்புகிறேன். அப்போது இந்த ஸ்லோகங்களை எப்படி பாராயணம் பண்ணலாம், எந்த அக்ஷரத்தோடு பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு நாலு தடவை கேட்டேன்னா தன்னால் தானே வந்துடும். சரி, இப்போ இந்த ஸ்லோகத்தினால நமக்கு என்ன கிடைக்க போகிறது, நமக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். புத்திர சந்தான விருத்தி, அதாவது ஜாதகப்படி சில பேருக்கு வந்து சில கிரகங்கள், அதாவது இந்த சூரியன் செவ்வாய், அப்புறம் இந்த ராகு, அந்த குரு சனி, அந்த மாதிரி சில காம்பினேஷன்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த தடங்கள், இந்த தடை எல்லாமே வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்லோகமானது இந்த தனு பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிசிகாகன்ற ஆறாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நம்ம எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வெள்ளை தாளில், ஒரு வெள்ளை பேப்பரில் ஸ்ரீன்ற அக்ஷரத்தை எழுதி சுவாமிகிட்ட நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் இட்டு, நடுப்புறையும் ஸ்ரீ மேலேயும் ஒரு மஞ்சள் குங்குமம் இட்டு சுவாமி சன்னதியில் வச்சுருவோம். ஆற்றுல வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை ஒரு மண்டலம் ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை ஒரு சின்ன கரும்பு துண்டை வாங்கி வச்சிடணும். அந்த இடத்துல அந்த ஸ்ரீம் பக்கத்தில் கரும்பு துண்டு சின்னதாக வாங்கி வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை மணிக்கு ஒரு மண்டலம் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி அன்னன்னைக்கு உண்டானதை அந்த கரும்பு துண்டை அந்த தம்பதிகளை வந்து பிரசாதமாக சாப்பிட சொல்லணும். அப்படி பண்ண பண்ண உங்கள் சந்த புத்திர சந்தான விருத்தி அமையிறதுன்றது நிச்சயம். அடுத்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள அவளுக்கு வந்து புத்திர சந்தானம் விருத்தி ஆகுங்கிறது உறுதி. இப்படி நம்ம பாராயணம் பண்ணி பார்க்கலாம். ஹரி ஓம்.